வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும். நம்ம சேனைகளை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். வாழ்க்கையில இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறீங்க, எத்தனை ஏற்றத்தாழ்வை சந்திச்சிருக்கேன். நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு விரோதமா இருக்கிற எதிரிகள் கனவு காண்றது நடக்காது. ரெண்டு பேர் கனவு காண்றதா இந்த உலகத்தில் நடக்கும். ஒன்று நம்மை படைத்த தேவனாய் கர்த்தர், ரெண்டாவது நீங்கள் காண்கின்ற கனவுகள். அல்ல, தேவன் உங்களை எப்படி சொன்னாரோ, கனவு காண்றாரோ, அதே நிலையில் தான் நீங்கள் காண வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் நான் உன்னை சிறந்திருக்கும்படி தேவன் செய்வேன். உன்னை வாலாக்காமல் தலையாக மாற்றுவேன், கீழாக்காமல் மேலாக செய்வேன். அப்படி என்றால் என்ன? உங்களுடைய கனவுகளை எப்போதும் நான் ஹெட்டா மாறுவேன், தலையா மாறுவேன், லீடரா மாறுவேன், தலைவனா மாறுவேன், ஒரு பெரிய சிறந்த தலைவியா மாறுவேன். நான் செய்கிற டிபார்ட்மெண்ட்ல, நான் செய்கிற ஒர்க்கில், நான் பண்ற ஜாப்ல, நான் பண்ற ஊழியத்தில் நான் சிறந்த தலைவனா விளங்குவேன். நான் பண்ற வேலைகளை, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல என்ன காரியத்தை நீங்க செய்யலோ அதை நான் தலைவனா விளங்குவேன், விளங்குவேன், விளங்குவேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஆனா எதிரிகளுடைய கனவுகள் என்ன? நீங்க கூஜாவை ஆயிடுவீங்க, நீங்க ஒண்ணு இல்லாம போயிடுங்க, நீங்க இடத்த காலி பண்றீங்க, நீங்க ஒண்ணு இல்லாம சைபரா மாறுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சபதம் போட்டு கொண்டிருக்கலாம். ஆனா நீங்க சபதம்லாம் போடாதீங்க. ஒரே ஒரு வார்த்தை அறிக்கை செய்யுங்க, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், நான் நல்லா இருப்பதே கடவுளுக்கு பிரியம், நான் உயர்ந்திருப்பேன், சிறந்திருப்பேன், எந்த ஆயுதங்களும் எனக்கு விரோதமா வாய்க்கவே வாய்க்காது. ஒரு வழி அவர் ஆயுதங்கள் சத்துருக்களாம் 7 வழியாக துண்ட காணும் துணியை காணும் விரட்டி அடிக்கிற கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அதுல நான் கனவு காண்கின்றேன், நான் உயர்ந்திருப்பேன், சிறந்திருப்பேன், பெஸ்டா இருப்பேன். அப்படி எண்ணி பாருங்க. அதன் பிறகு நடப்பது என்னங்க? வானம் கொள்ளாத தேவனாய் கர்த்தரே தேவன் உங்களை உலக நாடுகளுக்கு கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.